வரப்போகிற சட்டமன்ற எலெக்ஷன்ல தலைமை யார் அறிவிக்குதோ அவங்களுக்கு எல்லாரும் முழு மூச்சா இருந்து, தலைவர் சொல்லியிருக்காரு 200 தொகுதிக்கு மேல நம்ம வெற்றி பெறணும்னு. அதுல வந்து 200 தொகுதியில மண்ணச்சநல்லூர் தொகுதி தான் முதல்ல வரணும்னு இளைஞரா போடணும்னு தான் ராமராஜை போட்டிருக்காங்க. ராமராஜ் வந்து அரியலூர் மாவட்ட இளைஞரணி செயலாளர், மாணவர் அணி செயலாளர். அதனால வந்து அவருக்கு நம்ம முழு ஒத்துழைப்பை கொடுக்கணும். அவர் சொல்றதை கேட்டு அது மாதிரி நடக்கணும். அதே மாதிரி நம்ம மாவட்டத்தின் வழிகாட்டி நம்ம அமைச்சர் ப்ளஸ் நம்ம மாவட்ட செயலாளர் எல்லாரும் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்கணும். மாவட்ட
நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலை விட இந்த தேர்தலில் பார்த்தால் அதிமுக இரண்டு மூன்று பிரிவுகளாக இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு எதிரணி திராவிட முன்னேற்ற கழகம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சி, அவர்கள் எப்பொழுதும் நம்மை வசைபாடுவதே ஒரு வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டில் அழித்துவிட வேண்டும் என்று அவர்கள் ஒரு நோக்கோடு அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இப்ப புதிதாக வந்திருக்கின்ற விஜய் அவர்களும் ஏதோ வானத்தில் இருந்து புதிதாக குதித்து வந்ததை போல அவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து விடுவேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ராஜாஜி காலத்தில் இருந்து இந்த காலம் வரை திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பேன் அழிப்பேன் என்று சொன்னவர்கள் எல்லாம் அழிந்து ஓரம் கட்டி விட்டார்கள். எவனும் எந்த கொம்பனும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்கவோ அசைக்கவோ முடியாது என்பதற்கு சான்றுதான் இந்த பாக முகவர்களும் அடிப்பட்ட தொண்டர்களாகிய நீங்களும். நீங்கள் நினைத்தால்தான் நாங்கள் மேடையில் அமர முடியும். நாங்கள் மேடையில் அமர்ந்தோம் என்றால்தான் தலைமைச் செயலகத்தில் தலைவர் தளபதியும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அமர முடியும். எனவே கீழ்த்தட்டு தொண்டனை ஊக்குவிப்பதற்காகத்தான் இந்த கூட்டம்.